சரி, இந்த ஃபார்முலா ஃபோர் இந்த பந்தயம் வந்து யாருக்காக நடத்துறாங்க? அவளுக்காகவா இல்ல அவாளுக்காகவான்ற கேள்வி வந்து
ரெண்டுமே ஐம்பது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் நிற்கக்கூடிய ஆலமரமாக இருக்கக்கூடிய திமுகவை விஜயினுடைய வருகையோ விஜயினுடைய கொடி அறிமுகமோ எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, எதற்காக இத்தனை ஆண்டுகள்ல நீங்க ஒரு தேர்தலில் கூட நீங்க தனித்து நிற்கவில்லை? ஆனா ஐம்பது ஆண்டு கால தேர்தல் அரசியல் வரலாற்றில் பன்னெண்டு வருடம் மட்டும்தான் திமுக ஆட்சியில் நின்றுருக்குது. மீ அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
பன்னெண்டு வருஷம் தானா?
அந்த பன்னெண்டும் எம்ஜிஆர் என்கிற மாமனிதர் இறந்ததுனால உண்டானது.
உண்மையிலேயே விஜயோட வருகை யாருக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்? ஒரு பக்கம் சீமானுக்கு ஏற்படுத்தும்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் அதிமுகவுக்கு ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
தாத்தா காலத்து திமுக தான்.
ம்.
தாத்தா காலத்து திமுக தான் அங்கே ஒரு இளைஞர்களும் அங்கே இருக்க மாட்டாங்க.
ம். நேத்து இது போராட்டத்துல சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, கலைஞருக்கு வெளியிட்ட நூறு ரூபாய் நாணயத்தை செல்லா காசுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, புழக்கத்தில் வராத காசு.
இப்படியெல்லாம் விமர்சிக்கலாமா?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ம்.
அவருக்கு ஏதாவது நான் நயம் இருக்கிறதா?
ம். திமுகவினர் பார்த்தீங்கன்னா அந்த காசு நூறு ரூபாய் நாணயம் யாராவது வேணும்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தான் வாங்கணும்.
இதுதான் விஞ்ஞான விஞ்ஞான திரு திருட்டு.
ம்.
இதுதான் விஞ்ஞான திருட்டு. உண்மையிலே நீ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நாணயங்களை கொடுத்திருக்கணும்?
ம்.
சிறப்பாக மரக்கன்று நட்டவர்கள், ரத்த தானம் செய்தவர்கள், குருதி கொடை அளித்தவர்கள், சமூக சேவையில் ஈடுபட்டவர்கள், கல்வி பணி பணிக்கு புரவலர்களாக இருந்தவர்கள்.
ம். ம். கருணாநிதியோட புத்தகங்களை வந்து நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க.
உம்
இதுல வந்து வான்கோழி போன்ற புத்தகங்கள்லாம் இடம்பெறுமா?
இடம்பெறும் இடம்பெறும். முதன் முதலாக ஐயா அவருடைய அந்த தொல்காப்பிய நூலுக்கு எழுதிய விளக்க உரையை படிக்க ஆரம்பிச்சானா ஏதோ செக்ஸ் புக் படிக்கிற மாதிரி இருக்குமோ, படிச்சிட்டோமோ, எடுத்து வாங்கிட்டோமோ அப்படின்னு ஐயா மாசோ விக்டர் சொல்லியிருக்கிறாரு.
ம். வளரி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அர்ப்பணி கிதியோன் செல்லமுத்து அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ராபின், வணக்கம்.
ஃபார்முலா ஃபோர் கார் பந்தய விளையாட்டுக்கு வந்து இவ்வளவு குறிப்பிட்ட நிதி கொடுத்து பார்க்கணுன்ற மாதிரி வச்சிருந்தாங்க. இப்போ உதயநிதி அவர்கள் வந்து எல்லா மக்களும் இலவசமாக பார்க்கலாம், போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் வராதுன்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃபார்முலா இங்கே தான் அண்ணா சாலையில தான் நடத்துறோம்.
எந்த இடத்துல எந்த இடத்துல நடத்துறீங்க? அது எப்படி? அது போக்குவரத்துக்கான ரோடு அங்கதான்.
இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் வந்து போக்குவரத்தே பண்ணாம நிறுத்திட்டு நடத்துவோம் நாங்கள்.
அப்புறம் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம எப்படி சொல்லுவீங்க சார்?
ம்.
வாயை திறந்தா பொய் சொல்லாதீங்க முதல்ல, ரைட்?
ம்.
நீங்கள் கருணாநிதி மகன், கருணாநிதியின் மகன் பெற்ற ஸ்டாலினுடைய மகனாக நீங்க வந்து அவ்வப்போது நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீங்க.
ம்.
நாட்டில் சீரமைக்கப்படாத விடயங்கள், நாட்டிற்கு தீர்வு காணப்படாத எவ்வளவு விடயங்கள் இருக்கும்போது ஃபார்முலா போர் விடயம் ரொம்ப அவசியமா இருக்கா?
ம்.
இதை நடத்துவதால் மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து விடுமா?
எதற்காக இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு மக்கள் போராடின என்பதாகவும் மிகுந்த அழுத்தத்தோடு கோரிக்கை வைத்த என்பதாகவும் இதை நாங்கள் நடத்தியே தீருவோம் என்று சொல்லி நீங்கள் மும்முரம் காட்டுவது யாரை நீங்கள் பிரியப்படுத்துவதற்காக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்.
எத்தனையோ பள்ளிக்கூடங்களுக்கு போதிய கட்டுமானங்கள் இல்லை, அந்த கட்டுமானங்களை சரி செய்வதற்கான நிதி இல்லை என்று சொல்லி அன்பில் மகேஷ் வந்து உங்களுடைய உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து அங்காங்கே கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னென்றால் அந்த ரசிகர் மன்றத்தினுடைய ரசிகராக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய உதயநிதி இந்த அளவுக்கு பொறுப்பற்றவராக இருப்பீங்கன்னா எப்படி? அன்பில் மகேஷுக்கு இருக்கக்கூடிய அக்கறை கூட உங்களுக்கு இல்லை போல தெரியுது.
சரி, இந்த ஃபார்முலா ஃபோர் இந்த பந்தயம் வந்து யாருக்காக நடத்துறாங்க? அவளுக்காகவா இல்ல அவாளுக்காகவான்ற கேள்வி வந்து இணையதளங்கள்ல.
ரெண்டுமே ரெண்டு அவளுக்காக இருக்கலாம். நீங்க யாரை நினைச்சு சொல்றீங்க?
ம்.
இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய எத்தனையோ ஆஹ் பக்தர்கள் பித்தர்கள் அவர்களுக்காக கூட இருக்கலாம்.
ம்.
சோ அவளையோ அவளையோ திருப்தி செய்வதற்காக கூட இருக்கலாம்.
ம்.
ஆமா, அதனாலதானங்க இப்போ தனி ஒரு ஒலிம்பி ஒலிம்பிக் நடந்தது, எத்தனை நீங்க வீரர்கள் இங்கிருந்து அனுப்பி இருந்தீங்க, எத்தனை பதக்கங்களோட திரும்பி வருவதற்கு நீங்க நீங்க அதற்கான காரண காரியங்களை செஞ்சீங்க?
ம்.
ஒண்ணும் கிடையாது.
சில உடன்பிறப்புகள்லாம் சொல்றாங்க, இந்த முறை தான் வந்து ஒலிம்பிக்கு இந்தியாவில இருந்தே தமிழ்நாட்டுல தான் அதிக வீரர்கள் போனாங்கன்னு சொல்றாங்க.
ம் எத்தனை பதக்கங்களோட வந்தீங்க?
ம்.
இது கார்பரேட்டுகளுக்கான விளையாட்டு சார். ஃபார்முலா போர்ன்றது கார்பரேட்டுகளுக்கான விளையாட்டு.
ம்.
இது வந்து இங்கே இந்தியா இந்தியர்களுக்கான விளையாட்டே கிடையாது. இங்கே வந்து எப்படிப்பட்ட விளையாட்டுகள், இந்த மண்ணின் விளையாட்டுகள், பாரம்பரிய பண்பாட்டு சார்ந்த நிறைய கலைகளை, வீரதீர சாகச செயல்களை உருவாக்கக்கூடிய நீங்க அந்த வேலையல்லவா நீங்க முன்னெடுத்திருக்கணும்.
ம்.
அதனால நீங்க சொன்னது போல அவளையும் அவளையும் திருப்தி செய்வதற்காக உச்ச மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த எலைட் குரூப்புகளுக்கான ஆட்சி அதிகாரத்தை தான் செய்து கொண்டு வாயில வடை சுடுவது போல உங்களில் ஒருவன் என்று பீற்றிக் கொண்டிருக்கிறார். இது நல்லதல்ல. ஒண்ணுதே வரும், டிசம்பர் மாசம் வருது, இன்றைக்கு ஆகஸ்ட் நிறைவடைகிறது, செப்டம்பர் அக்டோபர் ரெண்டு மாசம் மழைக்காலம் வந்த பின்னாடி தான் இவர்களை மக்கள் காரி துப்புவாங்க. ஏன்னா எதுல அவர் அரசு சரியான முறையில வந்து கவனம் செலுத்தி இருக்கணுமோ அதை செய்து செய்வதை விட்டு விட்டு மழைக்காலம் இல்லை இப்போ இந்த நேரத்துல தூர்வாரப்பட வேண்டிய தூ வரத்து கால்வாய்களை எல்லாம் அடைத்திருக்கக்கூடிய எல்லா பழுது அந்த சாக்கடைகளை எல்லாம் நீங்க வந்து தூர்வாரி இருக்கணும்.
ம்.
இதையெல்லாம் நீங்க இப்பதான் செய்யணும், மழை வருவதற்கு முன்பதாக. மழை வந்ததுக்கு பின்பதாக நீங்கள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காதுன்றெல்லாம் பீத்து வைங்க. நான் சொல்றேன் அன்போடு, இந்த தமிழ் தமிழ்நாட்டு தமிழ் கூறும் நல்லுலகில் வாழக்கூடிய இந்த பத்து கோடி மக்களுக்கு நான் அன்போடு நான் கேட்டுக்கிறேன், இந்த திராவிட திருவாளர்களை நீங்க நம்பாதீங்க. வீட்டுக்கு ஒரு படகை நீங்க இப்பொழுதே வாங்கி கொள்ளுங்க.
ம்.
ஆமா, அதுதான் உண்மை. அல்லது வீட்டுக்கு ஒரு இரண்டு நபர்களை நீச்சல் பயிற்சி கற்றுக் கொடுத்துடுங்க.
ம்.
ஏன்னா இந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் நம்பாதீர்கள், நம்பாதீர்கள், நம்பாதீர்கள். ஏற்கனவே நானூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் முடிஞ்சிருச்சுன்னாங்க. அடுத்தது நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு பேக்கேஜ் தமிழ்நாடு முழுக்க முடிஞ்சிருச்சுன்னாங்க. தொண்ணூறு விழுக்காடு பேக்கேஜ் முடிஞ்சிருச்சு. பேக்கேஜ் பேக்கேஜாவே முடிச்சு இந்த பேக்கேஜ்கள் எங்கே போச்சு? இந்த நிதியெல்லாம் போன மழைக்காலங்களில் இதே போலதான் தமிழ்நாடு தத்தளிச்சுது. மீண்டும் வருது ரெண்டு மாதத்துல. என்ன செய்ய போகிறது அரசு?
சரி, அது ஒரு பக்கம்
ஃபார்முலா போர்ல நீங்க காட்டக்கூடிய முனைப்பு நீங்கள் அப்பொழுது அறுவடை செய்வீர்கள் என்பதுதான் யதார்த்தம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்க முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட மழை வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்ள தயாரா இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இது இருக்கட்டும். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து தன்னுடைய கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதை வந்து திமுகவினர் கடுமையா சாடிட்டு இருக்காங்க, எதிர்த்துட்டு இருக்காங்க. இதுல அமைச்சர் ரகுபதி வந்து விஜய் திமுகவை அசைக்க முடியாது, ஆட்டி பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த கொடி கொடியே அவங்கள வந்து ஒரு விதத்துல அவங்கள அசைக்குது.
ம்.
திராவிட கும்பலை வந்து அசைச்சு பார்க்குது. அவன் என்ன சொல்றான்னா, எங்கள் கொடியில புலி இல்லை, யானை இல்லை, சிங்கம் இல்லை, சிறுத்தை இல்லை, எங்களுக்கு நிறங்கள் தான், அங்கே வேற எந்த விதமான குரு என்ன குறியீடுகளும் இல்லை, நிறங்களை கொண்டே மற்றும் எந்த விதமான பாகுபாடும் காட்டாமல் அனைவரையும் நாங்கள் வந்து ஆட்சி செலுத்துகிறோம்.
ம்.
அப்படிப்பட்ட கொடி இந்த கொடி, தனிக்கொடி இந்த கொடி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு உட்காந்துங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, கருப்பு சிவப்பு என்ன? கருப்பு எதை குறிக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
இருளை குறிக்கும். வேற எதை குறிக்கும்? அறியாமையை குறிக்கும்.
ம்.
உண்மைதானே?
ம்.
ஆஹ் சிவ சிவப்பு எதை குறிக்கும்?
ஒரு புரட்சியை குறிக்கலாம்.
சிவப்பு வறுமையின் நிறம் சிவப்பு இல்லையா?
ம். ம். சிறப்பு. சிவப்பு.
ஆபத்தின் நிறம், அபாயத்தின் நிறம், கலவரத்தின் நிறம் இருக்குல்ல.
சிவப்பு. சிவப்பு.
அதனால வர்ணத்திலையும் ஒரு குறியீடெல்லாம் நீங்க வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு சமத்துவமான ஒரு ஆட்சியை செய்து வருகிறோம்னு விஜய் கொடி வெளியிட்டதுன்னு வச்சுக்கிட்டு எங்க கொடி சிறப்புன்னு சொல்லாதீங்க. நாங்களும் உங்க கொடிக்கு நாங்க ஒரு இன்டர்பிரேஷன்லாம் பண்ண முடியும். நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, அவர்கள் கொடியில ஒரு சில குறியீடுகளை சொல்றாங்க. இதுவரைக்கும் திராவிடம் பேசிக் கொண்டிருந்த கட்சிகளுக்கு மாற்றாக தமிழ், தமிழர், தமிழன் தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அவர்களுக்கு இடி விழுந்தது போல கோடை இடி மலையாக அவங்க வயிற்றுல இறங்குது.
ம். ம்.
அதுனாலதான் விஜய் மீது இவ்வளவு ஆக்ரோஷமாக பாயிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஐம்பது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் நிற்கக்கூடிய ஆலமரமாக இருக்கக்கூடிய திமுகவை விஜயினுடைய வருகையோ விஜயினுடைய கொடி அறிமுகமோ எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, எதற்காக இத்தனை ஆண்டுகள்ல நீங்க ஒரு தேர்தலில் கூட நீங்க தனித்து நிற்கவில்லை?
ம்.
இன்னும் சொல்ல போனா ஐம்பது ஆண்டு கால தேர்தல் அரசியல் வரலாற்றில் பன்னெண்டு வருடம் மட்டும்தான் திமுக ஆட்சியில் நின்று இருக்குது. மீ அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
பன்னெண்டு வருஷம் தானா? ம்.
அந்த பன்னெண்டும் எம்ஜிஆர் என்கிற மாமனிதர் இறந்ததுனால உண்டானது. நல்லா புரிஞ்சுங்க.
ம். அதே போல ஜெயலலிதா.
எம்ஜிஆர் இருந்தாருன்னா நிரந்தர கூப்பு தான் அந்த திமுகவுக்கு. நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
அதை தொடர்ந்து ஜெயலலிதாவுடைய இறப்பு தான் திமுகவுக்குமே ஒரு விதமான செல்வாக்கை கொண்டு வந்திருக்க ஒழிய மக்கள் திரள் திரளாக திரண்டு வந்து திமுகவிற்கு வாக்கு செலுத்தவில்லை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இருநூறு ரூபாய் கொடுக்காவிட்டால் ஒரு இணையதள உறுப்பினர் கூட உடன்பிறப்புகள் கூட திமுகவை ஆதரித்து ஒரு பதிவு போட மாட்டான்.
ம்.
ஐநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் கொடுக்காவிட்டால் சொந்த கட்சிக்காரனே வாக்களிக்க மாட்டான்.
ம்.
இதுதான் உண்மை, புரியுதுங்களா?
ம்.
ஆக இது இரண்டாவது முக்கியமா கவனிக்க வேண்டியது, திமுகவிற்கு என்று தனித்த வாக்கு வங்கி கிடையாது. சட்டமன்ற அளவிலும் சரி பாராளுமன்ற அளவிலும் திமுகவிற்கு வாக்கு வங்கியே கிடையாது. நாங்கள் பெருத்த கட்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஒண்ணும் கிடையாது.
ம்.
அது ஒண்ணும் இல்லாத சிறுத்து போன கட்சி, புரியுதுங்களா?
ம்.
ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, நீ தனித்து நின்றா தானே உன்னுடைய பலம் எது பலவீனம் எதுன்னு தெரியும்.
ம்.
தனித்தே நிற்காத ஒரு கட்சி நாங்கள் பலமான கட்சின்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க?
அரசியல அரசியல கூட்டணியும் ஒரு பலம் தானே?
நான் என்னுடைய தேர்வு தேர்வுல நான் எழுதுறேன், அது நீங்க எல்லாம் வேல்யூ வேல்யூவேட் பண்றீங்க. அப்பத்தானே நான் எவ்வளவு புரிஞ்சு கொண்டிருக்கிறேன், அப்சர்வ் அப்சர்வ் பண்ணிருக்கேன், எப்படி நான் வந்து டெலிவரி பண்ணிருக்கேன் புரிஞ்சு எனக்கு மதிப்பெண் விட முடியும்.
ம்.
ஒரு நாளும் ஒரு காலமும் தேர்தலில் தனித்து நிற்காத ஒரு கட்சிக்கு தனித்த வாக்கு வங்கி இருக்கு என்று எப்படி சொல்வீர்கள்?
ம்.
சரிங்களா? ஆகவேதான் விஜயனுடைய வருகை, விஜயனுடைய கொடி அறிமுகத்தை பார்த்து திராவிட கும்பலை சேர்ந்த உடன்பிறப்புகள் பதறோ பதறோ என்று பதறிக்கொண்டிருக்கிறார்கள். வேறொரு காரியமும் காரணமும் இல்லை.
ம். உண்மையிலேயே விஜயோட வருகை யாருக்கு தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது? ஒரு பக்கம் சீமானுக்கு ஏற்படுத்தும்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் அதிமுகவுக்கு ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
தாத்தா காலத்து திமுக தான்.
ம்.
தாத்தா காலத்து திமுகல தான் அங்கே ஒரு இளைஞர்களும் அங்கே இருக்க மாட்டான், எல்லாம் வெளியே வந்துடும்.
ம். ம்.
ஏன்னா அவன் அங்க இருக்கிற எல்லாமே அந்த பழந்துண்டு கொட்டை போட்டவன், பழைய போண்டாதுன்னு டீ கடையில உட்காந்து போண்டாதுன்னு பேப்பர்ல மடிச்சு இப்படி திம்பாங்க தெரியுமா?
ம். ம். ஆமா.
அந்த காலத்து பழைய தாத்தா காலத்து திமுக ஆட்கள் உள்ள உட்கார்ந்துகிட்டு துரைமுருகன், துரைமுருகனுடைய மகன் அப்படி,
ம். ம்.
டிஆர் பாலு, டிஆர் பாலுடைய மகன், இதெல்லாம் அந்த தாத்தா காலத்து திமுக மட்டும்தான் அங்க ஆக்கிரமிச்சிருக்கிறதுனால திமுகவில் இளம் தலைமுறைக்கு அங்கே வேலையே கிடையாது.
ம்.
லட்சோப லட்சம் மாணவர்களும் இளைஞர்களும் வெகுண்டெழுந்து அண்ணன் சீமான் பக்கமும் விஜய் பக்கமும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வழியாகத்தான் இவங்களுடைய பதற்றமே சொல்லாமல் சொல்கிறது. எங்களுடைய கூடாரம் காலியாகி கொண்டிருக்கு. வேற ஒண்ணும் இல்லைங்க, சீமான் எங்க இருந்து வந்தாருன்றீங்க,
ம். திமுகல இருந்து வந்தாரு.
ரைட்டா?
ம்.
ஆஹ்
இல்ல, இது சீமான் என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
இவரு எங்க இருக்க மா வைகோ எங்க இருந்து வந்தாருன்றீங்க,
திமுகல இருந்து வந்தாரு.
எம்ஜிஆர் எங்க இருந்து வந்தாருங்க, எல்லாம் அங்கிருந்து தான் வெளியே வந்திருக்கிறாங்கல்ல.
திமுகல. ம்.
அதெல்லாம் திமுகன்ற கூடாரம், அதெல்லாம் தாத்தா காலத்து திமுக கூடாரம் காலியாகி கொண்டே இருக்கிறது.
ம்.
இன்னும் பேசணும்னா நிறைய சொல்லலாம்.
ம். நேத்து இது போராட்டத்துல சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, கலைஞருக்கு வெளியிட்ட நூறு ரூபாய் நாணயத்தை செல்லா காசுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, புழக்கத்தில் வராத காசு, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
இப்படியெல்லாம் விமர்சிக்கலாமா? ம்.
அவருக்கு ஏதாவது நான் நயம் இருக்கிறதா?
ம்.
இப்போ இந்த இப்ப இந்த நம்ம இருக்க இந்த இந்த பகுதி கொளத்தூர், ஐயா ஸ்டாலினுடைய சொந்த தொகுதி, அந்த ஊருக்கு பேர் குளத்து ஊர்.
ம். ம்.
குளத்து ஊர் தான் கொளத்து ஊர் அப்படி மாறி இருக்கிறது.
ம். காரண பெயரா?
ஆமா ஆமா, ஊருக்கு காரண பெயரா.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல எத்த அந்த அது வரைக்கும் உள்ள நீர்நிலைகளை குறித்து போன ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ஆர்டிஐ போட்டு வாங்கியிருக்கோம், நம்மகிட்ட ஆவணமா இருக்குது.
ம்.
எத்தனைன்னா எண்ணூத்தி இருபது நீர்நிலைகள் இங்க குளத்து ஊர்ல இருக்கு அப்படின்னு.
ம்.
ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எத்தனை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எத்தனை அப்படின்னு கேட்கும் போது மொத்தமே எழுபது நீர்நிலைகள் தான் இருக்குது. அதுலயுமே நான்கே நான்கு நீர்நிலைகள் மட்டும்தான் வரத்து கால்வாய்களோட தண்ணி வந்து நிரம்பவும் நிரம்பி அடுத்த கால் அடுத்த நீர்நிலைக்கு போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்ப மீதி எல்லாம் நீங்க போ வேணும்னா போய் சொல்லு பாருங்க, ஏரி ஸ்கீம் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ம். ம்.
ஏரி ஸ்கீமா இது என்னதுயா? அப்ப ஏரிகளை புதுசா உருவாக்குவாங்களா அல்லது இருக்கிற ஏரிகளை தூர்வாருவாங்களான்னா அப்படி ஒரு ஸ்கீம் இல்ல. ஏரி இருக்கிற ஏரியில குப்பைகளையும் மண்ணையும் டெப்ரிஷையும் கொண்டு வந்து வச்சு மூடி அது மேல வீடுகளை கட்ட விடுறது,
ம்.
ஆக்கிரமிப்புகளை ஆக்கிரமிப்புகளை அனுமதிக்கிறது. இதுக்கு பேரு அரசு கொடுத்திருக்கிற பேர் ஏரி ஸ்கீம். பேரு தமிழ்நாடு, ஏரி தமிழ் பேரு, ஸ்கீமு அந்த ரோட்டுக்கு பேர் வச்சிருக்காங்க ஐயா, ஏரி ஸ்கீம் சாலைன்னு.
ம்.
திட்டமும் தமிழ் இல்ல, திட்டமும் பொருத்தமா இல்ல.
ம்.
இவர்கள் எப்படி நீங்க தமிழ் தமிழர்களுக்கானவர்கள் நீங்க சொல்லுவீங்க?
ம்.
வேற ஒண்ணும் பேச வேணாங்க. லட்சோப நம்ம லட்சம் மக்கள் வந்து ஈழத்துல கொத்து கொத்தா செத்துக்கு இருக்கிறாங்க, யுத்தம் நின்று போய்விடும், நாங்க பேசிவிட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்களே, ஆனாலும் குண்டுமலை பொழிகிறது, மக்கள் அவலக்குரல் ஓலக்குரல் எழுப்புகிறார்களே அப்படின்னு சொல்லும் போது இவர் என்ன சொன்னார்னா, ஆமாங்க யுத்தம் நின்றுச்சுது, ஆனா மழை நின்று நின்றதுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரல் விழுகும்ல, தூவானம் விடாதுன்னு சொன்னாங்க, விடாதுல.
பெருமழை விட்டாலும் தூவானம் விடாது.
அது மாதிரி யுத்தம் நின்றாலும் ஒன்னு ரெண்டு பேர் சாகத்தான் செய்வாங்க.
ம்.
எந்த வீட்டுல இப்படி பேசுவானாங்க?
ம்.
இப்படி பேசுற நபருக்கு பேரு தமிழின தலைவர் முத்தமிழ் காவலர். எப்படிங்க நீங்க இதெல்லாம்
ம்.
வச்சாலும் பொருத்தமா பேர் வைக்க வேணாமா?
ம்.
இவர்கள் தான் இவருடைய முக அடையாளங்கள், இவருடைய சொந்த எல்லாவற்றையும் ஜாதகங்களை நம்ம தெளிந்து தெளிவாகி கொண்ட தமிழர்கள் இன்னைக்கு ஒரு திசையை நோக்கி கிளம்புனதுனாலதான் இவர்களுடைய பயம் சொல்லாமல் சொல்கிறது, தங்கள் எங்கே தங்களுடைய கூடாரம் காலியாகி விடுமோ என்று சொல்லி.
ம்.
அதான்
இது செல்லா காசுன்னு சொல்றதுக்கு ஒரு அண்ணன் சீமான் சொல்றாரு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா திமுகவினர் பாத்தீங்கன்னா அந்த காசு நூறு ரூபாய் நாணயம் யாராவது வேணும்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தான் வாங்கணும்.
இதுதான் விஞ்ஞான விஞ்ஞான திரு திருட்டு.
ம்.
இதுதான் விஞ்ஞான திருட்டு. நூறு ஒரு பணத்தை விற்கிறது என்றது இப்ப சாதாரணமா நம்முடைய அல்லிக்குளம் இப்ப சென்ட்ரல் பக்கத்துல இருக்கு இல்லையா, அங்கேதான் அந்த பழைய நாணயங்கள், அந்த அந்த நாணயம்லாம் ரேரா இருக்கும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாணயத்துக்கு வேல்யூவை கூட்டி என்ன செய்வாங்கன்னா விற்பாங்க.
ஆமா. ம். ம். ம்.
அந்த காலத்து அஞ்சு காசு பத்து காசு இருபது காசுக்கெல்லாம் அதிகமான வேல்யூவை கொடுத்து வாங்குவாங்க அந்த நாணயம் விற்போர் மாதிரி.
ம்.
ஸ்டாலின் இப்ப எங்க போய் நிக்கிறாரு பாருங்க, அவ்வளவுதான்.
நாணயம் விற்கிறவர் ஆயிட்டாருங்களா? ம்.
பழைய நாணயங்களை கலெக்ட் பண்ணுவாங்க பாருங்க,
டாஸ்மாக்ல சாராயம் வித்தது போக இப்ப நாணயம் விற்க ஆரம்பிச்சுட்டாருங்க.
அப்படி ஆகி போச்சுது.
ம்.
அதான் நூறு ரூபாய் கொடுக்குறான் அப்படின்னா நீ உண்மையிலே நீ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நாணயங்களை கொடுத்துருக்கணும்?
ம்.
சிறப்பாக மரக்கன்று நட்டவர்கள், ரத்த தானம் செய்தவர்கள், குருதி கொடை அளித்தவர்கள், சமூக சேவையில் ஈடுபட்டவர்கள், கல்வி பணி பணிக்கு புரவலர்களாக இருந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களை பார்த்து நூறு ரூபாய் நாணயத்தை கொடுத்து நினைவு பரிசாக நீங்க அவர்களை கொடுத்து கௌரவிக்கணும்.
ம். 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 ம்.
ஐயா, கருணாநிதியினுடைய நாணயத்துக்கு நீங்க தான் வாங்குவதற்கு பொருத்தமான நபர்கள் சொல்லி அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
நாணயத்தை அச்சடிக்க வச்சு அந்த நாணயத்தை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது வித் வித்துக்கு இருக்கிறாங்கன்னா அவருடைய முழு சிந்தையும் பணம் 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 தான்.
ம்.
பேருக்கு பின்னாடி கரெக்டா வச்சிருக்கிறாங்க.
என்னன்னு?
கருணாநிதி, உதய நிதி, இன்ப நிதி,
ஓ! ம். ம். புரியுதுங்க ஐயா.
எப்படி தயா நிதி, எம்புட்ட நிதியில தாங்க இருக்குது.
ம். ம்.
இவர்கள் வந்து புத்தகங்கள் நாட்டுடைமை ஆக்குறாங்கன்னா இப்படிப்பட்ட காமரசம் சொட்டக்கூடிய
அதான், அதான். கருணாநிதியோட புத்தகங்கள வந்து நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. இதுல வந்து வான்கோழி போன்ற புத்தகங்கள்லாம் இடம்பெறுமா?
இடம்பெறும் இடம்பெறும்.
ம்.
அதாவது அந்த புத்தகங்களுக்கு மேல எல்லாம் ஏன்னு போட்டு ஏ ஸ்டிக்கர் ஒட்டிடணும்.
ஓ! இந்த படங்கள்ல வரா மாதிரி.
கண்ணதாசன் சொல்றாரு, அதை வச்சுதான் நான் வந்து இந்த இந்த விளக்கத்தை நான் தர்றேன்.
சர்டிபிகேட். ம்.
அடுக்குமொழி காமரசம் சொட்டக்கூடிய வசனங்களை தவிர வேற என்ன இருக்கு அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, கவியரசர் கண்ணதாசன்.
ம்.
மாசோ விக்டர் தக்கார் சொல்றாரு அவரு, முதன் முதலாக ஐயா அவருடைய அந்த தொல்காப்பிய நூலுக்கு எழுதிய விளக்க உரையை படிக்க ஆரம்பிச்சானா ஏதோ செக்ஸ் புக் படிக்கிற மாதிரி இருக்குமோ, படிச்சிட்டோமோ, எடுத்து வாங்கிட்டோமோ அப்படின்னு ஐயா மாசோ விக்டர் சொல்லியிருக்கிறாரு.
ம். <laughs> ம், ம், ம்.
முன்ன பின்ன தெரியாம, கருணாநிதி பத்தி தெரியாம அந்த புத்தகத்தை நீங்க வாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனால அந்த மாதிரி எழுதியிருப்பாராம்.
ம்.
கிளர்ச்சி ஊற்றுகிற அளவிற்கு அந்த மாதிரி சொற்கள் நடை வந்து அப்படி எழுதியிருப்பார்.
ம்.
வேற என்ன இருக்குது?
ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, உண்மையிலேயே நீங்கள் தமிழ் மக்களை குறித்து அக்கறை எடுப்பவர்களா இருந்தா உங்க சொத்துக்களை நீங்க நேரம் நீங்க நாட்டுடைமை ஆக்கியிருக்கணும்.
ம்.
அதை நீங்க எப்ப செய்வீங்க?
ம்.
இவ ராமசாமி நாயக்கருடைய சொத்து நூல்களை எப்ப நாட்டுடைமை ஆக்குவீங்க? நீ எழு அப்படி நாட்டுடைமை ஆக்குனீங்கன்னா ஐம்பது பேர் வாங்கி படிப்பான்.
ம்.
திடல் கூட காலி ஆயிரும். ஏன்னா அதை அந்த புத்தகங்களை வித்து வித்து தான் அவங்க வந்து பொழைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க.
ம்.
திடல் காலி ஆயிரும்.
அதுதான் கேள்வியே.
இந்த புத்தகங்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நல்லா வந்து ஈவே ராமசாமி நாயக்கரை போட்டு பொழக்கிறதுக்கு தமிழருக்கு நல்லா வசதியா போகும்.
பெரியாருடைய ம்.
அதனால செய்ய வேண்டிய வேலை என்ன? இந்த புத்தகங்களை நாட்டுடைமையாக்குறது போல வீரமணி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ராமசாமி நாயக்கருடைய புத்தகங்களை நாட்டுடைமை ஆக்கிடுங்க.
ம்.
உங்களுடைய இது வரைக்கும் நீங்க சம்பாதித்த சொத்துக்கள் எல்லாம் தமிழ்நாட்டில இருந்தா சேர்த்துருக்கிறீங்க, நாட்டுடைமை ஆக்கிருங்க.
ம்.
அதைத்தான் நம்ம வந்து எதிர் எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கொடிய வந்து நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறைகள் வந்து அகற்றிருக்காங்க. அதுக்கு பெரும் போராட்டங்கள் வந்து ஒரு எம் எல் ஏ உடைய தலைமையில நடந்திருக்கு.
சானவாஸ், ஆளூர் சானவாஸ் தலைமையில போராடினாங்க.
அ நடந்திருக்கு.
ம்
இதே போல வந்து தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் மேல ஒடுக்குமுறை வந்து பாஞ்சிட்டு இருக்கு. திமுக ஆட்சியில் இருந்தும் ஏன் இந்த அவல நிலை அவங்களுக்கு இருக்கு?
அதை அவர்களும் கேட்கிறாங்க. ஆனா என்ன எப்படி கேட்கிறாங்க?
ம்.
சூசகமா முதலாளிக்கு வலிச்சிடக்கூடாதுன்றதுக்காக காவல்துறை இப்படி நடந்து கொள்வது சரியில்லை அப்படின்றாங்க.
ம்.
ஏன் முதலமைச்சரை பார்த்த நேரடி கேட்க வந்தானே, இதே வாய்கள் தான் நம்ம ஆம்ஸ்ட்ராங் மேட்டர்ல பேசும்போது
ம்.
என்னை என்னை ஸ்டாலினிடமிருந்து திமுக கூட்டணியிலிருந்து பிரிப்பதற்கு சதி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றார்.
ம்.
இது போன்ற கலவரங்களை வைத்து விடுதலை சிறுத்தைகளையும் திமுகவை பிரிப்பதற்கே சதி நடக்குது அப்படின்றார். இப்ப நீங்க என்ன பேசுறீங்க? உங்களுக்கு காவல்துறை பார்த்து மட்டும் நீங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
காவல்துறைக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினை பார்த்து நீங்க பேசலாம்ல, சரிங்களா?
ம்.
நீங்க அன்னைக்கு பேச வேண்டிய நேரத்துல பேசியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வந்து எப்படி நடந்தது என்பதை நீங்க எதிர்கட்சி வரிசையில நின்று, கூட்டணியில் இருந்தாலும் எதிர்கட்சி வரிசையில நின்று நீங்க முதலமைச்சருக்கு பேசியிருந்தீங்கன்னா இன்றைக்கு காவல்துறை அத்துமீறி நடந்திருக்குமா?
ம்.
சகோதரர் சீமான் விடயங்கள்ல வருண்குமார் ஐபிஎஸ் இடையில நடைபெற்ற இந்த கிளாஷஸ் இருக்குல்ல, மோதல், அந்த என்கவுண்டரை நீங்களாம் ரசிச்சு பார்த்த ஆட்கள் தானே.
ம்.
அப்ப உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா? இதைத்தானே நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். காவல்துறை வந்து கட்டுக்கடாம போயிருக்குன்னு. ஒரு காவல்துறை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய செல்ல பிள்ளைகளா மாறிட்டா எமர்ஜென்சி காலத்துல என்ன நடந்துச்சு?
ம்.
ஸ்டாலினுடைய வாயை சேர்த்து குத்துனாங்களா இல்லையா?
ஆமா. பண்ணாங்க.
மிசா காலத்துல அடக்குமுறை நடந்துச்சுன்னு நீங்க தானே சொல்றீங்க.
ம்.
ஏன் அந்த காவல்துறை காங்கிரசின் காவல்துறையா மாறி போச்சு,
ம்.
தமிழக காவல்துறையா இல்ல. அதனால காவல்துறையானது ஒரு குறிப்பிட்ட அரசியல் சார்புடைய நிலையில நடந்ததுன்னா இப்படிதான் நடக்கும் அப்படின்றதுனாலதான் வருண்குமார் ஐரஸ் ஐபிஎஸ் செயல்பாடுகள் குறித்து மதி மரியாதைக்குரிய செந்தமிழர் சீமான் வந்து சுட்டி காட்டினாரு.
ம்.
இதை யாராவது கண்டு கொண்டீங்களா? ரசிச்சீங்க நீங்க. இன்னைக்கு உங்களுக்கு கொடிக்கம்பத்தை புடுங்கணும்னு உங்களுக்கு வலிக்குதா?
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இன்னொரு உங்க பாணியிலே வர்றேன், நானும் திமுக காரன் தான் அப்படின்னு திருமாவளவனே பேசியிருக்கிறார்.
சொல்லியிருக்காரு.
ஆஹ் சொல்லியிருக்கிறார்
முதல்வரே கூட மேடையில சொல்லியிருக்காரு, திருமாவளவன் எங்களுடைய கட்சிக்காரர் தான், இளைஞர் அணி இருக்கிறாரு.
சொல்லியிருக்கிறார் கட்சிக்காரர் தான். இல்ல இல்ல அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிதான் இருக்குது. நான் என்ன கேட்கிறேன்னா, பக்கத்துல காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, திமுக கொடிக்கம்பங்கள்லாம் இருக்குது.
ம்.
இவங்களும் போய் கொடிக்கம்பத்தை ஊண்ட போயிருக்கிறாங்க.
ம்.
ஊண்டக்கூடாதுன்னு தடுத்து இருக்கிறாங்க. ஊண்டுன மீறி ஊண்டுனா புடுங்கி போட்டாங்க.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பக்கத்துலதான் உங்க கட்சி திமுக, நீங்களும் திமுக கட்சிக்காரன் தானே சொல்லிட்டீங்களே, பக்கத்துலதான் திமுக கொடிக்கம்பம் இருக்கு, அப்புறம் எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கொடிக்கம்பம் ஏத்திட்டு போயிரும் தானே.
ம். அதிலே கொடி ஏத்திட்டு இருக்காங்க. ம்.
நீங்க எதை சொன்னாலும் திமுக அரசினுடைய கையாளாத தனங்களை சுட்டி காட்டும் போதெல்லாம் நீங்க குறுக்கு மறுக்குமா விழுந்து முட்டு கொடுக்க ஆரம்பிச்சீங்கல்ல, நீங்க திமுக காரன் போல.
ம். ம்.
ஆஹ் அப்புறமே இதை கண்டு காணாம போயிரும் தானே, சரிங்களா?
ம். புரியுது.
அதனால திமுக மட்டுமல்ல, திமுகவை சார்ந்திருக்கிற எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் கொஞ்சம் பார்த்து சூதானமா நடந்து கொள்வது நல்லது.
ம்.
மக்கள் நலன் மீது, தமிழ்நாட்டின் மீது கொஞ்சமாவது அக்கறை எடுத்து நடந்து கொள்ளுங்க, அவ்வளவுதான்.
பழனி முருகர் கோயிலை பற்றி திராவிடர் கழகத்தை சார்ந்தவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதுக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதை வந்து கொளத்தூர் மணி அவர்கள் வந்து காவல்துறை மேலே சாடி இருக்காரு. இது எப்படி?
இதேதான் இதை விசிக தலைவர் திருமாவளவன் போலதான் இந்த நூல் வந்து ஏற்கனவே வெளியானது, ஒரு பத்து ரூபாய்க்கு இப்ப வித்துக்கு இருக்கிறாங்க.
ம். சரி.
இப்போ என்னன்னா முருக கோட்டம் அந்த பெரிய விழா நடந்துட்டு இருக்குது பழனியில.
ம்.
இந்த நேரத்துல அவருக்கு பொருத்தமான நேரம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அந்த இடத்துல போய் நீங்க அந்த நூலை கொடுக்கலாமா முதல்ல
ம். ம்.
சொல்லுங்க?
கொடுக்கக்கூடாது.
கொடுக்க அது முறை இல்லைங்க.
ம்.
உங்களுக்கு இல்ல, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்க இடத்துக்குள்ள வந்து நீங்க வந்து அப்படிப்பட்ட நூல்களை விநியோகிச்சிருக்கலாமா?
ம்.
சரி, அப்படியே விநியோகிச்சுட்டாங்க. என்ன நூல் அது?
ம்.
பழனி முருகன் கோவில்ல பிராமணர்கள் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தார்கள் தான் அந்த அந்த நூல் வந்து விளக்குது. ஒரு சின்ன சிற்றேடு பிராமணர்களுடைய அவர்கள் செய்திருக்கிற அழிச்சாட்டியத்தை விளக்குது அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்டாலின் ஐயா என்ன சொல்ல வரலாற்றை தானே பேசுறாங்க, விட்டுருக்கலாம்ல, விட்டுருக்கலாம்ல.
ம். ம். கருத்து சுதந்திரம் சொல்லிட்டு போயிருக்கலாம். ம்.
எதற்காக நீங்க வந்து நீங்கள் பேசக்கூடிய, நீங்கள் எந்த வழியில இருந்து வந்தீங்கன்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட கழக தந்தை பெரியார் திராவிட கழகத்தை நீங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க.
ம்.
அப்ப பிராமணர்களை நீங்க ஆதரிக்கிறீங்க தானே?
ம்.
புடக்குட்டி வெளியே வந்துருச்சா? இவர்கள் யாருக்காக வேலை செய்யறாங்கன்னு? அவளுக்காகன்னு சொன்ன ஃபார்முலா போர் இது அவளுக்காக.
ம். ஓ! இதுவரை கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்ததற்கு நன்றி ஐயா. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.